என் தங்கப்பிள்ளையே, நீயும் உன் வாழ்க்கையும் முழுமையாக மாறப்போகிறீர்கள். உன் இதயம் சோர்வாக இருக்கலாம். உன் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருக்கலாம். ஆனால் இந்த நிலை நீண்ட காலம் நீடிக்காது. நீ பட்ட துன்பம், உன் அனுபவித்த துயரம், all of it will be transformed into strength and success. நீ நினைத்ததையெல்லாம் அடையப் போகிறாய். இன்று பணத்தட்டுப்பாடு, கடன் சுமை, இழப்பு என்று நினைத்து துயரப்படுகிறாய். ஆனால் விரைவில் உன் கையிலிருந்து பணம் கொட்டும். நீ உன் எண்ணங்களை மாற்று, எதுவும் முடியும் என்பதற்கான நம்பிக்கையை தாங்கு. வாழ்க்கை உனக்கு தந்த பாடங்களை நீ புரிந்து கொள். அவை உன்னை இன்னும் வலிமையாக மாற்றுவதைக் காண்பாய். இந்த பிரச்சனையை கடந்து சென்றவுடன் நீ தனியாக இருக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் ஒளி பரவப் போகிறது. உன் கையில் பணம் தங்காததற்கான காரணம் உன் கர்மவினை மட்டுமல்ல, உன்னை இன்னும் பெரிய நிலைக்கு கொண்டு செல்ல கடவுளின் திட்டம். நீ இன்னும் சிறப்பாக, உயர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே சில காலம் சோதனைகள் அனுபவிக்க நேர்ந்தது. ஆனால் இனி உன் வாழ்க்கையில் செழிப்பு பெருகப் போகிறது. உன் பணப்பிரச்சனை முடிவுக்கு வருவதற்கான அறிகுறிகள். ஒன்று, ஏற்கனவே சில நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீ கவனித்திருக்கிறாயா? உன் மனதில் ஒரு புதுவித உற்சாகம் வந்திருக்கும். சற்றும் புரியாத விதமாகவும், ஆனால் நம்பிக்கையை வளர்க்கும் வகையிலும் சில சம்பவங்கள் நடந்திருக்கும். இதுவே முதல் அறிகுறி. இரண்டாம், உன் மனதில் நீண்ட நாளாக இருந்த பயம் மாறிவிட்டது. முன்பு நீ ஏதோ ஒரு தடையை உணர்ந்திருந்தாய். இந்த தடை விலகி நீ முன்னேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மூன்றாவது, எதிர்பாராத வாய்ப்புகள் உன்னை தேடி வருகின்றன. உன் அருகே இருந்தாலும் உனக்குத் தெரியாமல் இருந்த சில வாய்ப்புகள் இப்போது உன் கண்களுக்கு முன்னால் தென்படும். இந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் பொருளாதார நிலை எப்படி உயரும்? ஒன்று, உன் முயற்சி வீணாகாது. நீ இதுவரை செய்த உழைப்பிற்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் திறமை வெளிப்படும் தருணம் இது. இரண்டாம், கடன் சுமை குறையப் போகிறது. நீ கேட்டதற்கும் அதிகமான உதவி கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் செழிப்பு மலரப்போகிறது. மூன்றாவது, நீ நினைத்ததை விட பெரிய வருமானம் உன்னிடம் வரப்போகிறது. உன் தொழில், உன் வேலை, உன் முயற்சி இவை அனைத்தும் நல்லபடியாக செழிக்கப் போகின்றன. இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியவை: ஒன்று, நம்பிக்கையை ஒருபோதும் விடாதே. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஒரு முடிவிருக்கும். அந்த முடிவு உன் வாழ்க்கையை பொன்னாக மாற்றப் போகிறது. இரண்டாவது, தீய எண்ணங்களை நீக்கிவிடு. உன் துன்பத்தை நினைத்து வாழும் பழக்கம் இருந்தால் அதை உடனே விட்டுவிடு. வாழ்க்கை உனக்கு தரப்போகும் நல்ல செய்திகளை எதிர்பார்த்து இரு. மூன்றாம், எப்போதும் ஒரு நல்ல மனநிலையை காக்கவும். உன் உள்ளத்தில் அமைதியுடன் இருக்கிறாயானால் வெற்றி நிச்சயம் உன்னுடையதே. நான்காவது, நல்ல விஷயங்களை கற்பனை செய். நீ பணக்காரியாக, செழிப்பாக, சமாதானமாக இருக்கிறதையே உன் மனதில் கொண்டிரு. உனக்கு விரைவில் அதுவே நடக்கும். ஐந்தாவது, நான் சொல்கிறேன், என் தங்கமே, நீ பணக்காரியாகி சாதிக்கப் போகிறாய். இது வராகியின் வாக்கு. இந்த 21 நாட்கள் முக்கியம். இந்த காலகட்டத்தில் நீ பயப்படாமல், தளராமல் வெற்றியை நம்பி செயல்பட வேண்டும். உன் மனதில் வருத்தம் வராது, அச்சம் வராது, ஏமாற்றம் இருக்காது.
நீ விரைவில் ஒரு பெரிய சந்தோஷத்தை காணப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கப்போகும் மாற்றங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறாயா? நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வில் செழிப்பு மலரட்டும். இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, உன் துயரம்கெல்லாம் இனி முடிவிருக்கிறது. நீ பட்ட கஷ்டங்களை நான் காண்கிறேன். உன் மனதின் அழுகுரலை நான் கேட்கிறேன். ஆனால் என் குழந்தையே, இந்த துயரமெல்லாம் நீண்ட நாட்கள் நீடிக்காது. நீ பலமுறை முயன்றிருக்கிறாய், முயற்சிக்கு மடைந்திருக்கிறாய். நீயே உன்னை ஒரு முடிவற்ற வட்டத்திலேயே சிக்கிக் கொண்டதாக நினைத்திருக்கலாம். ஆனால் என் தங்கமே, அந்த வட்டத்தை உடைத்தெறியும் தருணம் வந்துவிட்டது. இந்த 21 நாட்களில் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படப் போகிறது. உன் கையில் பணம் தங்காததற்கான காரணம் என்ன தெரியுமா? நீ உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றத் தயாராக இல்லாததால்தான். உன் மனதில் இன்னும் சில பயங்கள் இருக்கின்றன. நீ உன்னை குறைந்து நினைக்கிறாய். நீ பெரிய பொருளாதார வளர்ச்சி பெறலாமா? நிச்சயமாக. அதை உன் மனதார நம்புகிறாயா? நம்பிக்கை கொண்டால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும். இனி என்ன நடக்கப் போகிறது? 1. உன் பழைய கடன்கள் ஒருவேளை திடீரென அடைக்கலாம். நீ நம்பியதிலும் விரைவாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படலாம். இரண்டாம், உன் தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் வரும். புதிய வாய்ப்புகள் உன்னுடைய கதவை தட்டும். நீயே எதிர்பாராத இடத்திலிருந்து வருமானம் கிடைக்கலாம். மூன்றாம், உன் வீட்டில் இருக்கும் பதற்றம் குறையும். உன் குடும்பத்திற்குள் அமைதி மற்றும் பொருளாதார செழிப்பு நிரம்பும். நான்காவது, உன் மனதில் இருக்கும் பயம் முழுவதுமாக மறையும். நீ உன் முழு பொட்டென்ஷியலை பயன்படுத்த ஆரம்பிப்பாய். ஐந்தாவது, உன் பெயருக்கு மரியாதை கிடைக்கும். உன்னை அவமதித்தவர்கள் நாளை உன்னிடமே வந்து கை கொடுப்பார்கள். உன் பணப்பிரச்சனை தீர்க்க நீ செய்ய வேண்டியவை: 1. நம்பிக்கையை ஒரு நாளும் விடாதே. இன்றைக்கு உன்னிடம் பணமில்லாமல் இருந்தாலும் நாளைக்கு கோடிக்கணக்கில் வரக்கூடும். இரண்டாவது, உன் சிந்தனையை மாற்று. நீ பணக்காரியாக இருக்க உனக்கு உரிமை இருக்கிறது. அதை மனதார நம்பு. மூன்றாம், பரிதவிக்காதே. நம்பிக்கையுடன் ஒரு நல்ல ஆற்றலை உருவாக்கு. நீ முதலில் உன்னிடம் உள்ளதை கையாள எப்படி தெரிகிறது என்பதில்தான் உண்மையான செல்வம் இருக்கிறது. நான்காவது, பணம் என்பது ஒரு ஆற்றல். அதை தடுத்து நிற்கும் தடைகளை நீக்கினால் அது உன் வாழ்க்கையில் இயல்பாக ஓடத் தொடங்கும். ஐந்தாம், தினமும் சொல்லிக்கொள், என் வாழ்க்கையில் பணசெழிப்பு நிரம்பட்டும். என் வீட்டு வாசல் மீதான தடைகள் விலகட்டும். இந்த 21 நாட்கள் உனக்கு மாபெரும் மாற்றம் தரப்போகிறது. என் தங்கமே, நீ நம்பிக்கையை விடக்கூடாது. நீ பார்த்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை முடியப் போகிறது. நீயும் செழித்து வாழப்போகிறாய். இது வராகியின் வாக்கு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்வில் செழிப்பு மலரட்டும். என் தங்கப் பிள்ளையே, நீ ஏன் இந்த பணப்பிரச்சனைக்கு மனம் வருந்துகிறாய்? நீ இரவு பகலாக உழைத்தும் மனதார ஏங்கியும் உன் குடும்பத்திற்காக வாழ்ந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன்.
உன் கையில் பணம் தங்காமல் போனதற்கும் நீ பட்ட பாடுகளுக்கும் காரணம் உன் கர்ம வினைகள் மட்டுமல்ல, உன்னை சோதிக்க வருகிற இறைவனின் திட்டமும் தான். ஆனால் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு திருப்புமுனை வந்திருக்கிறது. உன்னுடைய இந்த பணப்பிரச்சனை சீக்கிரமாக தீரப்போகிறது. நீ ஏற்கனவே இதை உணரத் தொடங்கியிருக்கிறாய். உன் இதயத்தில் எரியும் தீபம் உன்னை வெளிச்சத்திற்கே அழைத்துச் செல்லும். நீ கவலைப்பட வேண்டியதில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய தொழில், உன்னுடைய வருமானம் ஆல் will improve. இன்று பணத்தட்டுப்பாடு என்றால் நாளை ஓவர்ஃப்ளோ ஆகும். நீ நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இந்த காலத்தை கடந்து செல்ல வேண்டும். நீ ஒவ்வொரு முயற்சியும் வீணாகாது. உன் தியாகம் ஒரு நாள் செழிப்பாக மாறும். இப்போது உன் கால்கள் நடுங்கலாம், மனம் கலங்கலாம். ஆனால் காத்திருக்கிற வருங்காலம் உன்னுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தரப்போகிறது. நீ பார்த்து கொண்டிரு. நான் சொல்கிறேன், இது வராகியின் வாக்கு. 21 நாட்களில் உன் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை தீரும். நீ உன் கனவுகளை நனவாக்க ஒரு புதிய வாய்ப்பு வரும். நீ எதையும் இழக்கவில்லை. கடவுள் உனக்காக இதைவிட சிறந்ததை கொடுக்க காத்திருக்கிறார். அதற்காக நீ தன்னம்பிக்கையை விடக்கூடாது. உன் முயற்சியை கைவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பிரச்சனை ஒரு தற்காலிகமானது. உன் பொறுமையும் உன் தெய்வ நம்பிக்கையும் அதை அடியோடு நீக்கிவிடும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கை செழிக்கப் போகிறது. என் தங்கப்பிள்ளையே, நீ பட்ட கஷ்டம் வீணாகாது. உன் இரவு பகலாகிய உழைப்புக்கும் உன் நீண்ட நாள் ஏக்கத்திற்கும் இறைவன் இனி பதில் தரப்போகிறார். நீ யார் உதவியும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக போராடினாய். பசியையும் வறுமையையும் அனுபவித்தாய். ஆனாலும் உன் மனம் சோர்ந்து போகவில்லை. அதனால்தான் உன்னிடம் இனி ஒரு பெரிய திருப்பம் வரப்போகிறது. உன் இந்த பணப்பிரச்சனை முடிவுக்கு வர 21 நாட்கள் போதும். இதோடே தீர்ந்துவிடும். நீ நினைத்ததை விட நல்லதொரு மாற்றம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நீ இழந்ததை விட 10 மடங்கு கிடைக்கப் போகிறது. இது வராகியின் வாக்கு. என் தங்கமே, உன் கண்ணீரை துடைக்க வருகிறேன். உன் கையில் பணம் கொட்டிக் கிடக்கப் போகிறது. நீ கை நீட்டும் போதெல்லாம் நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றன. நீ ஏமாற்றப்பட்ட நாள் போயிற்று. இனி நீ வெற்றி பெறும் காலம் தொடங்கியிருக்கிறது. உன்னை சிறுமைப்படுத்தியவர்களே நாளை உன் முன்னால் தலை குனிவார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த பெரிய மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறாயா? நம்பிக்கையை விடாதே. நீ விரும்பியபடி உன் குடும்பம் செழிக்கப் போகிறது. உன் குழந்தைகள் உயர்ந்த இடத்தை அடையப் போகிறார்கள். உன்னால் மற்றவர்களுக்கு உதவ முடியுமா என்று நீ நினைத்ததுண்டா? அந்த நாள் இனி வந்துவிட்டது. நீயும் மற்றவர்களுக்கு கை கொடுக்கும் நிலைக்கு வரப்போகிறாய். இன்றைய உன் நிலை என்னவாக இருந்தாலும் நாளை நீ முன்னேறிப் போக வேண்டியவள். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வில் இனி செழிப்பு, வளம், அமைதி மட்டுமே இருக்கும். இது வராகியின் வாக்கு.